ஹலோ நண்பர்கள் எல்லோருக்கும் என்னுடைய மாலை வணக்கங்கள். So good evening to everyone. இப்போ என்னுடைய ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க எனக்கு தெரியுதுங்க. இப்போ அந்த வீடியோஸை பார்த்துட்டு என்னுடைய ஃப்ரெண்ட்ஸே ரெண்டு பேரும் வந்து கொஸ்டின் வந்து பண்ணாங்க. ஏன்டா இந்த மாதிரி வந்து Data Science வந்து பயங்கர ட்ரெண்டிங்காக இருக்கு, அதை பற்றி பேசுகிற அப்படின்னு சொன்னாங்க. நான் அவங்ககிட்ட கேட்டேன், டேட்டா சயின்ஸில் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டேன். அவர் என் ஃப்ரெண்ட் என்ன சொன்னாரா, டே என் பையன் வந்து டேட்டா சயின்ஸில் தான் படிக்கிறான், அவன் மெஷின் லேர்னிங்கை பற்றி பேசுகிறான், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பற்றி பற்றி பேசுகிறான், ஆனால் எனக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குதுடா. ஸோ அதனால் நீ அதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டார். ஸோ எனக்கும் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்க இந்த டேட்டா சயின்ஸில். அதனால நான் என்ன நினச்சேன்னா, இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப புரியும்படி, சரிங்களா, நான் ஒன்றும் டெக்னிக்கலாக போக போகிறது கிடையாது. நம்ம வாழ்க்கையில் நடைமுறையில் வந்து Data Science எப்படி பயன்படுத்துகிறோம், மெஷின் லேர்னிங்னா என்ன, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னா என்ன, அதான் வந்து நான் பேச போகிறேன். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா வந்து ஸ்க்ரீன் ஷேர் பண்ண போகிறேன். ஸ்க்ரீன் ஷேர் பண்ணிவிட்டு உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா இதில் அண்ணா யூனிவர்சிட்டியோட சிலபஸ் தெரியுங்க. இந்த அண்ணா யூனிவர்சிட்டியோட சிலபஸ் என்ன இருக்குன்னா, B Tech artificial intelligence and data science அப்படின்னு போட்டிருக்காங்க. இதில் வந்து அதே மாதிரி நேற்று பார்த்தபடி செமஸ்டர் ஒன், செமஸ்டர் டூ இதெல்லாம் வருதுங்க. இதெல்லாம் பின்னால் பார்ப்போங்க, சரிங்களா. முதல்ல டேட்டானா என்னன்னு தெரிஞ்சுக்கணுங்க. அடுத்து சயின்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறமா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணுங்க, சரிங்களா. ஓகே, முதல்ல டேட்டா டேட்டா டேட்டான்னு சொல்கிறாங்களே, இது ஒன்றும் மிகப்பெரிய வார்த்தை இல்லைங்க. இன்னைக்கு உலகமே டேட்டா தாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம காலையில் வந்து டெய்லி எழுந்துக்கிறோம், சரிங்களா. நேராக போயிட்டு ஒரு பால் பாக்கெட்டு ரெண்டு பாக்கெட் வாங்குறோம். ஒரு பால் பாக்கெட்டு இருபத்தி ரெண்டு ரூபாய் இருக்கும், இன்னொரு பாக்கெட்டு இருபத்தி நாலு ரூபாய் இருக்கும், இன்னொரு பாக்கெட்டு இருபத்தெட்டு ரூபாய் இருக்கும், சரிங்களா. நம்ம காசு கொடுக்கணும். அவர் என்ன பண்றாரு, அந்த பால் வியாபாரி காசு நம்ம கிட்ட வாங்கிக்கிறாரு. இப்போ இப்படி யோசிச்சு பாருங்களேன், ஒவ்வொரு கஸ்டமர் கிட்ட வர பணத்தையும் அவர் பேர் போட்டு எழுதி வச்சுக்கிறாரு. ஓகே, ஸோ ஆண்டனி வந்தாரு, அவர் ரெண்டு பால் வாங்கினாரு, நாற்பத்தி நாலு ரூபாய் நமக்கு வந்துட்டு இன்னைக்கு வந்து அவர் வாங்கினாரு. ஓகே, இன்னொருத்தர் வந்தாரு, அப்துல்னு ஒருத்தர் வந்தாரு, அவர் வாங்கினாரு அப்படின்னு சொல்லிட்டு எழுதுறாரு. அது வந்து டேட்டாங்க, சரிங்களா. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்றோம், பஸ்ல போறோம். பஸ்ல போகும்போது காசு கொடுக்குறோம், காசு கொடுத்து டிக்கெட் வாங்குறோம். அப்போ அதையே வந்து அந்த டிராவல் ஏஜென்சி வந்து பேப்பர்ல எழுதிட்டு, ஓகே இத்தனை பேசஞ்சர்ஸ் இன்னைக்கு வந்தாங்க, ஸோ இவங்க இவ்வளோ டிக்கெட் வாங்கினாங்க அப்படி எழுதுனா அதுவும் டேட்டா தாங்க. அந்த மாதிரி நீங்க மா மாசம் மாசம் வந்து எலக்ட்ரிக் பில்லு பே பண்றீங்க, அதுவும் டேட்டா தாங்க. நெக்ஸ்ட் மொபைல் பேமெண்ட் பண்றீங்க, அதுவும் டேட்டா. பசி எடுத்துனா ஸ்விக்கியில் ஆர்டர் பண்றோம், அதுவும் டேட்டா தாங்க. ஸோ ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணும்போது என்ன ஆகும், அது வேற விதமாக வரும். சரிங்களா? நீங்கள் எத்தனை மணிக்கு வந்து புக் பண்ணீங்க, எத்தனை மணிக்கு வந்துட்டு அங்கேருந்து வந்து ஸ்விக்கிலேருந்து ஆள் கிளம்புனாங்க, எத்தனை மணிக்கு போயிட்டு அந்த ஹோட்டலில் போய் ரீச் பண்ணாங்க, அவங்க எப்போ வந்துட்டு அங்கேருந்து வாங்கிட்டு கிளம்புனாங்க, இதுவும் டேட்டாங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து காரில் வந்து போகணும்னு வச்சுங்க, நேராக வந்து உபேரு இல்லை ஓலா அங்கே வந்து கால் பண்ணுறோம். கால் பண்ணால் அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களும் நம்ம வீட்டு தேடி வராங்க. இதுவும் வந்து டேட்டா தாங்க. பேங்க்குக்கு போகிறோம், பணத்தை எடுக்கிறோம். நம்மக்கிட்ட ஒரு ஆயிரம் ரூபாய் சேவிங்ஸ் அக்கௌண்ட் இருந்துன்னா ஏடிஎம்ல போயிட்டு ஒரு இரநூறுபா எடுக்கிறோம். எடுத்த உடனே அது என்ன பண்ணுது, ஓகே உங்ககிட்ட ஆயிரம் ரூபாய் இருந்தது, நீங்கள் இரநூறுபா எடுத்துட்டீங்க, மீதி எட்நூறுபா அப்படின்னு சொல்லிட்டு காட்டுது. அதுவும் டேட்டா தாங்க. சரிங்களா? இன்னைக்கு உலகமே வந்து பார்த்தீங்கன்னா டேட்டால தாங்க இருக்கு. எல்லாமே டேட்டா டேட்டா டேட்டா. சரிங்களா? இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து ஒரு கல்யாணம் நடக்க போகுதுன்னா அதுக்கும் வந்து நம்ம புள்ளி விவரம் சேர்க்கணும். அப்பதான் வந்து நமக்கு தெரிய வரும், ஓகே நம்ம வந்து இவ்வளோ சம்பாதிக்கிறோம், இவ்வளோ வந்து சேர்த்து வைக்கிறோம், இவ்வளோ கல்யாணத்துக்கு வந்து செலவாக போகுது, இவ்வளோ வந்து நம்மகிட்ட மிச்சம் இருக்க போகுது, இல்லை இவ்வளோ கடன் வாங்க போகிறோம், அதுவும் டேட்டா தாங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ பையனையோ பொண்ணையோ காலேஜுக்கு போய் சேர்க்க போகிறோம். அப்போ என்ன ஆகுது, இந்தியாவில் படிக்கலாம், வெளிநாட்டில் படிக்கலாம். அப்போ வந்து நீங்கள் ஒரு பிளான் போடுவீங்க. ஓகே நாலு வருஷத்துக்கு வந்துட்டு ஒவ்வொரு காலேஜ் வந்து இவ்வளோ கேட்குறாங்க. ஸோ சராசரியாக பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா வந்து ஒரு வருஷத்துக்கு செலவாகுது. ஸோ நாலு வருஷத்துக்கு எட்டு லட்ச ரூபா செலவாகுது. இந்த காசு வந்து நம்மளால கொடுக்க முடியுமா, கொடுக்க முடியாதா? அப்போ என்ன பண்ணுவீங்க, நீங்கள் பேப்பர்ல எடுத்து எழுதுவீங்க. ஓகே இவ்வளோ காசு நம்மகிட்ட இருக்கு, இவ்வளோ காசு செலவு பண்ணலான்னு சொல்லிட்டு. அதுவும் டேட்டா தாங்க. இப்போ ஒரு நடுத்தர வர்க்கம் இருக்காரு, அவர் என்ன பண்றாரு, ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாருன்னு வச்சுங்க. மந்த்லி மந்த்லி அவர் சேவ் பண்ணணும்னு பார்ப்பாரு. அவர் என்ன பண்ணுவாரு, டெய்லி வரவு செலவு கணக்கு எழுதி வச்சுக்கிட்டே வருவார். அந்த மாதிரி ஒன் மந்த் முடியும், டூ மந்த்ஸ் முடியும், த்ரீ மந்த்ஸ் முடியும், ஃபோர் மந்த்ஸ் முடியும். அப்படி பார்த்தீங்கன்னா அந்த டேட்டா வந்து அவருக்கு தெரிஞ்சிடும், இவ்வளவுதான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? இது எல்லாமே டேட்டா தான். ஒவ்வொரு துறையிலும் ஒவ்வொரு டேட்டா இருக்குங்க. ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி எடுத்தீங்கன்னா அதுக்கு ஒரு டேட்டா இருக்கு. மொபைல் இண்டஸ்ட்ரி எடுத்தீங்கன்னா அது ஒரு டேட்டா. பேங்க் இண்டஸ்ட்ரி எடுத்தீங்கன்னா அதுக்கு ஒரு டேட்டா. டூரிசம் இண்டஸ்ட்ரி எடுத்தீங்கன்னா ஒரு டேட்டா. ஸோ உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு இண்டஸ்ட்ரிக்கும் டேட்டா இருக்குதுங்க. அதாங்க டேட்டா. இப்போ சயின்ஸ், சயின்ஸ்னா என்ன? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம பசங்கள்லாம் வந்துட்டு அண்ணா யூனிவர்சிட்டி படிப்பாங்க, இல்லை அண்ணா யூனிவர்சிட்டியில் இருக்க காலேஜஸ் படிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நினச்சிட்டு இருக்கோம். இப்போ சயின்ஸ்ல என்ன மேஜரா வருது? ஒன்று பிசிக்ஸ்ன்னு சொல்றாங்க, கரெக்டுங்களா? பௌதிகம். ரெண்டாவது கெமிஸ்ட்ரின்னு சொல்றாங்க, வேதியியல். அடுத்தது வந்து பயாலஜின்னு சொல்றாங்க. பயாலஜியில் பார்த்தீங்கன்னா ஜுவாலஜி இருக்கு, அதுக்கப்புறம் பாட்னி இருக்கு. ஸோ அது பார்த்தீங்கன்னா தாவர இயல், அப்படி இல்லைன்னா வந்துட்டு உங்களுக்கு உயிரியல். சரிங்களா? இப்போ இந்த அறிவியல் என்ன பண்ணுது ஆக்சுவலா?
பிசிக்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சவுண்டு சவுண்டு பார்த்தீங்கன்னா பிசிக்ஸ்ல வருது, அதை வந்து ஆராய்ச்சி பண்ணுவாங்க. விண்வெளியை ஆராய்ச்சி பண்றாங்க, அது பௌதிகம். ஸோ அந்த பிசிக்ஸ் வந்து என்ன பண்ணுதுன்னா சவுண்டு ஆராய்ச்சி பண்ணுது, விண்வெளி ஆராய்ச்சி பண்ணு, நிறைய இதில் ஆராய்ச்சி பண்றாங்க. எலக்ட்ரோ மேக்னட்டிசம்ன்றாங்க, தெர்மல் இன்ஜினியர்ன்றாங்க, ஒவ்வொன்றும் ஆராய்ச்சி தான் அந்த அறிவியல் அது. இப்போ இந்த வேதியியல்னு சொல்றோம், கெமிஸ்ட்ரி, அதுல என்ன பண்றாங்க? ஓகே, இந்த பொருளும் அந்த பொருளும் சேர்ந்ததுன்னா என்ன உருவாகும், கரெக்டுங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கெமிஸ்ட்ரி எல்லாத்துக்குமே தெரியும், ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் சேர்ந்ததுன்னா உங்களுக்கு வந்து தண்ணீர் வந்து உருவாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து சோடியமும் குளோரைடும் சேர்ந்ததுன்னா சோடியம் குளோரைடு உப்பு வந்து வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு ஆராய்ச்சிங்க. அதே மாதிரி நீங்க பயாலஜியில் வந்தீங்கன்னா ஓகே, எலியை பற்றி ஆராய்ச்சி பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் வந்து காக்ரோச்சை பற்றி ஆராய்ச்சி பண்ணுவாங்க, அந்த மாதிரி நிறைய ஆராய்ச்சி பண்ணுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாட்னியில் வந்தீங்கன்னா தாவர இயல், ஒவ்வொரு தாவரத்தையும் பற்றி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ சயின்ஸ், கரெக்டுங்களா? ஸோ உங்களுக்கு பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இதில் எப்படி வந்து ஆராய்ச்சி பண்ணுறாங்களோ, பயாலஜியில் ஆராய்ச்சி பண்ணுறாங்களோ, அதே மாதிரி டேட்டாவை ஆராய்ச்சி பண்ணுறாங்க. என்ன மாதிரி ஆராய்ச்சி பண்ணுவாங்க? ஓகே, ஸோ இந்த மாதம் இத்தனை கஸ்டமர் வந்தாங்க, இந்த கஸ்டமர் வந்துட்டு இவ்வளோ பணம் பே பண்ணாங்க, மொத்தம் ஆயிரம் கஸ்டமர் வந்தாங்க, ஆயிரம் கஸ்டமர் வந்து இவ்வளோ பொருளை வாங்கினாங்க, இவ்வளோ லாபம் வந்தது, இவ்வளோ செலவாச்சு. இது வந்து ஒரு சிம்பிளாக வந்து ஆராய்ச்சி பண்ணுவாங்க. இது வந்து ஒரு எக்ஸாம்பிளுங்க டேட்டா சயின்ஸ்க்கு. இதுக்கு அடுத்தபடி என்ன பண்ணுவாங்க? ஓகே, இந்த வாரத்துல இந்த கஸ்டமர் என்ன வாங்கினாங்க, அது ரெண்டாவது முறை ஆராய்ச்சி. மூணாவது என்ன பண்ணுவாங்க? இந்த மாசத்துல இந்த கஸ்டமர் எவ்வளவு வாங்கினாங்க, அது ஆராய்ச்சி. அடுத்தது நாலாவது பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துல எத்தனை கஸ்டமர் வந்தாங்க, எவ்வளவு வந்து வாங்கினாங்க பொருள், என்ன லாபம் வந்து, இது நாலாவது ஆராய்ச்சி. இப்போ இது வந்து இன்னொரு மேல போயிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கஸ்டமர் எந்த கண்ட்ரியில இருந்தாரு, இந்த கண்ட்ரியில கஸ்டமர்ஸ் எவ்வளவு வாங்கினாங்க, அது ஒரு ஆராய்ச்சிங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணுவாங்க, இந்த கண்ட்ரியில, இந்த ஸ்டேட்ல, இந்த சிட்டியில, இந்த ஸ்டோர்ல எத்தனை கஸ்டமர்ஸ் பொருள் வாங்கினாங்க, இது வந்து ஆராய்ச்சிங்க. இப்போ நான் சொல்ற ஆராய்ச்சி எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து நடந்து முடிஞ்சதை பத்தி பேசுறேங்க. அதுதான் வந்து பிஸ்னஸ் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ டேட்டா சயின்ஸ்ன்றது வேற, பிஸ்னஸ் இன்டெலிஜென்ஸ்ன்றது வேற. இதுவும் டேட்டா அனாலிசிஸ் தான், டேட்டாவை தான் ஆராய்ச்சி பண்றாங்க. ஆனா அது வந்து பிஸ்னஸ் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பொதுவாக சொல்லுவாங்க. அப்புறம் Data Science எப்படி வந்து மாறுபடுது? இப்போ சாதாரணமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓலா புக் பண்றீங்க. ஓலா புக் பண்ண என்ன ஆகுது? ஸ்டார்டிங் பாயிண்ட் இவ்வளோ, எண்டிங் பாயிண்ட் இவ்வளோ, ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்து இங்கேருந்து கிளம்புறோம், எண்டிங் பாயிண்ட் வந்து இங்கே. அதாவது இப்போ சென்னையில் இருக்கோம்னு வச்சுக்கோங்க. ஓகே, தாம்பரம் டு ஏர்போர்ட்னு புக் பண்ணுறோம். புக் பண்ணும்போது அது என்ன சொல்லுது? ஓகே, பத்து நிமிஷத்துல வந்துட்டு உங்களுக்கு கார் இங்கே வரும், அங்கே போய் சேர்றதுக்கு முப்பது நிமிஷம் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. இது பார்த்தீங்கன்னா எந்த டேட்டாவை வந்து உங்களுக்கு ரெடிமேடா இல்லைங்க, இது எல்லாமே ப்ரெடிக்ஷன். ஓகே, என்ன ப்ரெடிக்ஷன் இதுல? இந்த வண்டி இத்தனை மணிக்கு வரும் அப்படின்னு சொல்றாங்க, இந்த வண்டி வந்துட்டு இத்தனை மணிக்கு அங்கே போய் சேரும் அப்படின்னு சொல்றாங்க. கரெக்டுங்களா? இதுல பாத்தீங்கன்னா கண்டிப்பா நடக்கும்ன்றது உத்தரவாதம் கிடையாதுங்க, கேரண்டி எதுவுமே கிடையாது. இதுதாங்க Data Science. சரிங்களா? அதை எப்படி பண்றாங்க அதுக்கப்புறமா நான் வரேன், நான் எப்படி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ உபேர் இருக்கு, அதை பத்தி பார்த்துட்டோம். ஸ்விக்கி இருக்கு. ஸ்விக்கில என்ன பண்றீங்க, இந்த ரெஸ்டாரண்ட்ல ஆர்டர் பண்றீங்க, ஒரு பிரியாணி ஆர்டர் பண்றீங்கன்னு வச்சுங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, பத்து நிமிஷத்துல வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமையில சொல்லுவாங்க. இதே நீங்க வந்து சனிக்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ நைட் டைம்ல ஆர்டர் பண்ணீங்கன்னா அரை மணி நேரம் ஆகும், முக்கால் மணி நேரம் ஆகும்னு சொல்லுவாங்க. இன்னும் கொஞ்சம் மேல போனீங்கன்னா ஒரு பண்டிகை நாள், ஒரு ரம்ஜானோ இல்லை ஒரு கிறிஸ்மஸோ ஒரு தீபாவளியோ அந்த மாதிரி இருந்ததுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு மணி நேரம் ஆகும், ஒன்றரை மணி நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரிடிக்ஷனுங்க, அதாவது எதிர்பார்ப்பு. ஓகே, இப்படி வந்து கண்டிப்பா நடக்கும்னு சொல்லிட்டு அவங்க முப்பத்தஞ்சு நிமிஷத்துல வருவாங்கன்னு சொன்னாங்கன்னா அது முப்பத்தி ஆறு நிமிஷத்துலயும் வரலாம், முப்பத்தி நாலு நிமிஷத்துலயும் வரலாம். சரிங்களா? முன்ன பின்ன மாறுங்க. சில சமயம் என்ன ஆகும், அவர் வந்து டிரைவர் கிளம்பிட்டு இருப்பாரு, ஆனா நடுவில் எங்கன்னா மாட்டிட்டு இருப்பாரு, இது ஒரு டிராபிக் ஜாம் ஆயிருக்கும். சரிங்களா? அப்போ எதிர்பார்த்த டைம்ல வர முடியாது, நாற்பது நிமிஷம்ன்றது ஒரு மணி நேரம் ஆகலாம். சரிங்களா? இப்போ ரெண்டு எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. ஸ்விக்கி சொல்லியிருக்கிறேன், அடுத்தது வந்துட்டு உபேர் சொல்லியிருக்கிறேன். சரிங்களா? இப்போ இந்த டேட்டா பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து டேட்டா சயின்ஸுங்க. இதுவும் என்ன பண்ணாங்கன்னா கடந்த காலத்துல என்ன நடந்தது, ஓகே இந்த ஷாப்பு, ஸோ ஓகே இப்போ வந்து ஆர்ஆர் பிரியாணின்னு சொல்றோம், ரஹ்மான் பிரியாணின்னு சொல்றோம். சரிங்களா? நம்ம நிறைய பிரியாணி கடைங்க இருக்குது. அந்த பிரியாணி கடையில வாங்கும் போது அங்கிருந்து இவ்வளோ இங்க வரத்துக்கு எவ்வளவு நேரம் ஆகும் அப்படின்றத அந்த புள்ளி விவரத்தை வந்து அனலைஸ் பண்றாங்க. அனலைஸ் பண்ணிட்டு தான் கரெக்டா வந்து என்ன பண்ணுது அந்த Data Science ப்ரோக்ராம, ஓகே இத்தனை நிமிஷத்துல வந்துருவாருங்க அப்படின்னு சொல்லுது. சரிங்களா? ஸோ இப்போ ரெண்டு டாபிக் பத்தி பேசியிருக்கேன் நான். ஒன்று பிஸ்னஸ் இன்டெலிஜென்ஸ், இன்னொன்று Data Science. பிஸ்னஸ் இன்டெலிஜென்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே நடந்து முடிஞ்சு போனதுதாங்க. சரிங்களா? அந்த நடந்து முடிஞ்சு போன டேட்டா வச்சு அனலைஸ் பண்ணிட்டு சொல்லுவாங்க. ஆனா டேட்டா சயின்ஸ்ல இப்போ ரெண்டு எக்ஸாம்பிள் தான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, நான் நிறைய எக்ஸாம்பிள் சொல்றேன். ஸோ உங்களுக்கு டேட்டானா இப்போ என்னன்னு தெரியும், சயின்ஸ்னா என்னன்னு தெரியும், ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணதாங்க Data Science. அதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெஷின் லேர்னிங் இருக்கு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இன்டெலிஜென்ஸ் இருக்கு. நான் வந்து அடுத்த வீடியோவில் சொல்றேங்க அதை பத்தி. Thanks, bye.